மாடி மேலே எங்கள் சாய்க்குட்டி பண்ண லூட்டி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அவன் என்னென்ன பண்ணுறான்னு பாருங்கள் நீங்களே. இருட்டை பார்த்து பயப்படுற மாதிரி ஓடுறதும் திரும்பி வர்றதும் பயங்கர அலும்பு பண்ணிகிட்டு இருந்தான், பயங்கர லூட்டி பண்ணிகிட்டு இருந்தான். ஏன்னா அந்த மூலையில் வந்து என்னோடய பையன் நின்றுட்டு இருந்தான். அதை பார்த்துட்டு தான் எப்போ வருவான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தான் சாய்க்குட்டி. சாய்க்குட்டி என் பையனோட ரொம்ப நல்லா விளையாடுவான். அதனால தான் அவன் மேலே வந்தான்னு அவனை பார்த்தோன்னே பாஞ்சுக்கிட்டு ஓடினான் சாய்க்குட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா அவனோட விளையாடுறது தான் அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கால் வலிக்குதுன்னு சொல்லி சங்கீதா ஒரு மாதிரி அழுகிற மாதிரி பண்ண அந்த ஜீவன் அதை பார்த்துட்டு சுற்றி சுற்றி வந்து அதுவும் வந்து கால் வலிக்காக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அது பட்ட பாடை நாங்கள் கண்ணால் பார்த்தோம். எங்களுக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.